Hi friends, I'm Arul from DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இந்த தமிழில் பார்த்துட்டு ஒரு பரபரப்போட வந்தவங்களாம் ஒரு சிலர் இருப்பீங்க. நீ படித்து கிழிச்சதெல்லாம் போதும் சார், இது யாரை சார் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அது நிச்சயமாக வந்து உங்களை தான் சொல்ல வரோம். பட் ஆனால் நான் சொல்லலை. அதாவது இதை முக்கியமாக தெரிஞ்சுங்க, ஏன்னா யாரும் தப்பாக நினச்சிடாதீங்க. நான் வந்து உங்களை சொல்ல போகிறது கிடையாது, என்றைக்குமே நான் அப்படி சொல்ல போகிறது கிடையாது. இந்த ஒரு விஷயம் யாருன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க மட்டும் இல்லை, காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிற 100% பேரில் குறைந்தபட்சம் 90% பேராவது இந்த ஒரு வார்த்தையை தன்னுடைய வாழ்நாள், அந்த படிக்கக்கூடிய வாழ்நாளை கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது இதை கேட்டிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அப்படி கேட்டவங்களுக்கு உண்டான ஒரு வீடியோ தான் இது. ஸோ அவங்க வந்து கேட்காம கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அதாவது அந்த ஒரு வார்த்தை வந்து அவங்கள வந்து நிறையவே வந்து ஹர்ட் பண்ணியிருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, அந்த வார்த்தையை வந்து அவங்க அப்பா அம்மா சொல்லியிருக்கலாம், இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸு சொல்லியிருக்கலாம், அல்லது அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாருன்னா சொல்லியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நிறைய பேர் யாருன்னா ஒருத்தராவது இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, இது வந்து எடுத்த உடனே இந்த வார்த்தை கண்டிப்பாக வந்திருக்காது. ஓகே, இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா, அம்மா நான் போய் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையனோ ஒரு பொண்ணோ போய் சொல்லுனா, எடுத்த உடனே ஃபஸ்ட் எத்தனை ஓகே நல்ல இப்போது உனக்கு புத்தி வந்திருக்கேன்னு சொல்லி என்ன பண்ணா படிடான்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ சொல்லுவாங்க, ஒரு மிஞ்சி போனால் ஒரு 3 மாதம் இல்லை ஒரு 6 மாதம் படிச்சுட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். 6 மாதம் வரைக்கும் ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு வருவாங்க. அந்த 6 மாதம் முடிஞ்ச என்ன தெரியுமா சொல்லுவாங்க, படிக்கிறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்பாங்க. ஓகே சரி, நம்ம அம்மா அக்கறையோடு கேட்குறாங்க அப்படின்றது இருக்கும். ஆனால் அந்த அக்கறையோட ஒரு எதிர்பார்க்கும் இருக்குன்றது நமக்கு இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து தான் தெரியும். ஸோ இன்னும் ஒரு 3 மாதம் போதும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 9 மாதம் ஒரு 10 மாதம் ஆயிடுச்சுன்னா அந்த 10ஆவது மாதம் என்ன பண்ணுவோன்னா, இன்னும் படிச்சுட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஓகேவா? இது வந்து 10 மாதம் ஆகுது. அது ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே என்னன்னா, இன்னுமாடா படிச்சுட்டு இருக்க அப்படின்றது கேட்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போக போக இன்னும் படிச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி என்னென்னா ஒரு சலிப்பு தகுந்த ஒரு கோபம் வந்து வர ஆரம்பிக்கும். ஒரு கடைசியில் வந்து அவங்க தன்னுடைய பொறுமை இழந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ படித்து கிழிச்சதெல்லாம் போதும். இதான் வந்து அவங்களுடைய எக்ஸ்ட்ரீம் லெவல் கோபமாக இருக்கும். அது ஒவ்வொரு அது பெற்றோரும் நான் சொல்ல வரல, ஏன்னா அவங்கள மட்டுமே நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து நம்ம மேலே கண்டிப்பாக வந்து ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருப்பாங்க. ஓகே, ஏன்னா நம்ம ஒரு விஷயம் ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்கும்போது அதுக்கான ரிசல்ட்டை நோக்கி எல்லாருமே எதிர்பார்ப்போடு தான் இருப்பாங்க. அந்த ரிசல்ட்டை தெரிய வரைக்கும் நமக்கு எவ்வளோ டென்ஷன் இருக்கோ அதை விட பல மடங்கு டென்ஷன் நம்ம மீது பாசம் வச்சவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இதை வந்து நான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதில் வந்து முதன்மையாக இருக்கவங்க நம்ம அப்பா அம்மா தான், சரிங்களா? ஸோ அப்பா அம்மா தான் பார்த்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு, நம்ம பையன் என்ன ஆக போகிறான், நம்ம பையன் வந்து இந்த ஊர் உலகெல்லாம் வந்து சொல்கிற அந்த ஊர், அதாவது நம்ம வாய் மூடினா ஊர் வாயை மூட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஊர் வாயை மூடுறதுக்கு நம்ம பையன் எதனா ஒரு வெற்றி பெறணுமே அப்படின்ற ஒரு ஆதங்கம் நம்மளை விட அவங்களுக்கு அதிக எதிர்பார்ப்பு இருக்கும். அதன் காரணமாக தான் அவங்க வந்து இந்த மாதிரி கோவப்படுறாங்க. இது வந்து எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான், சரிங்களா? இதுக்காக யாருமே தயங்காதீங்க, யாருமே பயப்படாதீங்க. ஏன்னா நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் அடிபட்டோ, ஏதோ ஒரு கஷ்டத்தினால, ஏதோ ஒரு வகையான ஒரு இன்ஸ்பிரேஷன் மூலமாக தான் இந்த ஒரு விஷயத்தை வந்திருப்பாங்க. ஸோ இதில் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கஷ்டம் என்பது ஏதோ ஒரு ரூபத்தில் வரதான் போகுது. அது இந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, இது மாதிரி நிறைய கஷ்டங்கள் வரும். ஸோ என்ன கஷ்டம் வந்தாலுமே உங்களுடைய குறிக்கோள் வந்து நீங்கள் சற்று கூட விலகாதீங்க.
அதான் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து அதாவது நீங்கள் ஒரு நல்வழியில் செல்லும்போது உங்களுக்கு 1000 தடைகள், ஏன் 1,00,000 தடைகள். நீங்கள் ஒரு கெட்ட வழியில் போகும்போது பாருங்கள், உங்களுக்கு நிறைய சப்போர்ட் வருவாங்க ஆளுங்க. ஆனால் நீங்கள் ஒரு தீய வழியில் போனீங்கன்னா, அதை ஒரு நல்ல வழியில் போனீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட், அதாவது உங்களையும் நல்வழிப்படுத்தாமல் இருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, வாடா மச்சான் சரக்கு அடிக்கலாம், இல்லை வந்து தம் அடிக்கலாம், இல்லை சைட் அடிக்கலாம் கூப்பிட்டா நீங்கள் கூடாமல் இருந்தால் கூட அந்த ஸ்மெல்லை பார்த்து, இப்போ நீங்கள் சரக்கு அடிக்க போகிறீங்கன்னா நீங்கள் ரோட்டில் போனாலே மச்சான் வந்து டாஸ்மாக் தான் போக போகிறான், நம்ம மச்சான் வந்து இதுதான் போக போகிறான், படத்துக்கு தான் போக போகிறான் அப்படின்னு சொன்னால் கூட வருவாங்க. நீங்கள் கூடாமல் வருவாங்க. இதுவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க போகலாம் வா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஃப்ரெண்டை கொடுத்து, இப்போ வந்து ஜனவரி 1லேருந்து ஓகே இந்த வருஷம் போனால் போந்து போட்டோம், கொரோனாலே போயிடுச்சுன்னு விட்டு 2021 நான் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃப்ரெண்டு போய்ட்டு மச்சான் வந்து நான் TNPSC படிக்க போகிறேன்டா, கோச்சிங்கில் சேர போகிறேன் வாடா மச்சான்னா, ஆனால் நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க. ஆனால் அது அவன் ஒரு லிஸ்ட் எடுத்து விடுவான். என்னென்னா, டேய் 2021லேயே ஃபுல்லாக எக்ஸாம் நடக்கலை, சரி 2020ல் 2021ல் ஆட்சி அதாவது எலெக்ஷன் வரப்போகுது, எலெக்ஷன் வந்து ஆட்சி மாற்றம் வரப்போகுது, ஆட்சி மாற்றம் வந்தால் டிஎன்பிஎஸ்சி இருக்காது, டிஎன்பிஎஸ்சி இல்லைனா எப்படியா நீ வேலை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே தோண்டி தொடங்கி என்ன பண்ணியிருப்பீங்க, 2020ல் யோசிச்சு, சரி 2019ல் யோசிச்சு, 2020ல் முடிவு பண்ணி 2021ல் சரி ஓகே ஜாயின் பண்ணலான்ற ஒரு டிசிஷன் வந்திருப்பீங்க. ஆனால் திரும்ப அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், உங்களை டிமோட்டிவ் பண்ணி திரும்ப 2019லேயே கொண்டு வந்துடுவான். இதான் வந்து ஓசரோட வேலை. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்மளுடைய நல்வழிப்படுத்தினாலும் நம்மளை வந்து டிமோட்டிவ் பண்ண நிறைய பேருங்க. அதையும் தாண்டி நீங்கள் கிளாஸுக்கு போய் உட்காந்துச்சா நீங்கள் அங்கே வெற்றி பெற்றீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ நினச்சிக்கலாம் நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தோல்வி அடைஞ்சிட்டே இருக்குமே, ஏன் அப்படி தோல்வி அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களுக்கே தெரியாமல் உங்களையே நீங்கள் அறியாமல் நீங்கள் ஒவ்வொரு இடத்துல வெற்றி பெற்றுட்ருக்கீங்க. ஆனால் இந்த வெற்றி எல்லாமே யாரையுமே, அதாவது யார் வாயும் மூடக்கூட வெற்றி கிடையாது. இது வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே அடையக்கூடிய வெற்றி. அந்த எல்லாருக்குமான வெற்றி எதுனா நீங்கள் தேர்ச்சி அடையக்கூடியதான். ஸோ அந்த வெற்றி அடைவதற்கு பார்த்தீங்கன்னா இந்த சில சில சறுக்கல்கள், சில சில கஷ்டங்கள், சில சில கோபங்கள்லாம் வந்து நீங்கள் தாங்கிக் கொள்ள தான் வேணும். இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துகிட்டு இதுக்காக டிஎன்பிஎஸ்சி விட்டு விலகிறதோ இல்லை இதுக்காக டிஎன்பிஎஸ்சி ஒதுக்கிறதோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு முட்டாள்தனமான செயல். ஸோ அதை தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஸோ இந்த கொரோனா டைமில் நிறைய பேர் வந்து இந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க, வீட்லேயோ வெளியிலையோ. ஏன்னா வெளியே போயிருக்க மாட்டாங்க. கொரோனா டைமில் வீட்டுக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம வீட்டுக்கு வந்து ஒருத்தர் திட்டிட்டு போவான், ஏன்டா படிக்கணும்னு கேட்டுட்டு போவான். இந்த மாதிரி நிறைய நிகழ்வு நடந்திருக்கும். சும்மாவே தான் இருப்பானுங்க, அவனே சும்மா தான் இருப்பான். இருந்தாலும் அவன் சும்மா இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சும்மா இருக்க நம்மளை வந்து உசுப்பேத்தி விட்டு போனால் நம்ம வீட்டில் இருக்கிற சும்மா இருக்கிறவங்க கூட என்ன பண்ணுவாங்க, சும்மா சும்மா நம்ம திட்டிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நிறைய பேர் இந்த எதிர்நோக்கியிருப்பீங்க. நானே வந்து கொரோனா இல்லாதப்போ இந்த விஷயத்தை அனுபவிச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து சொல்லவே தேவையில்ல. ஸோ அதெல்லாம் ஒரு கஷ்டமாக எடுத்துக்கிட்டு, அதை கஷ்டமாக எடுத்த விட ஓகே நம்ம வெற்றி எடுக்கணும்னா சாத்தியக்கூறு வந்து கிட்ட வந்துச்சு. அதனால தான் நமக்கு இவ்வளோ கஷ்டங்கள் வருது. ஸோ கஷ்டங்கள் உங்களுக்கு அதிகமாக வருதுன்னா நீங்கள் வந்து அந்த வெற்றி பாதையை அடைய போகிறீங்க அப்படின்ற ஒரு ஒரு குழு தான். அதை வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம் அதிகமாக வருதுன்னா அப்படின்னா நீங்கள் படக்கூடிய கஷ்டம் எல்லாமே பற்ற போகிறீங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்வில் வசந்த காலம் தான் வரப்போகுது அப்படின்ற ஒரு முன்னறிவிப்பு தான் பார்த்தீங்கன்னா இந்த கஷ்டங்கள்லாம். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்து தாண்டிட்டீங்க. ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த 2020 போனதோட போட்டோம். ஸோ இந்த மாதம் நல்லா படிச்சிங்கன்னா கூட போதும். அடுத்த மாதம், அதாவது அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த கால்ஃபர்லாம் வரப்போகுது. ஸோ இந்த வருஷம் நல்லா நீங்கள் இந்த நிலத்தை வந்து உழுது பதமாக எடுத்து வச்சிங்கன்னா அடுத்து நீங்கள் விளைவிக்கும் போது உங்களை அறுவடை அமோகமாக இருக்கும். முப்போகம் விளையக்கூடிய விளைச்சல் போந்த ஒரு நிலமாக வந்து உங்கள் நிலம், அதாவது உங்கள் படிப்பை வந்து <clears throat> நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ எதனால் என்னை பொறுத்த வரைக்கும் எதனா ஒரு சாக்கு போக்கு சொல்லி எதனா யாருனா ஒருத்தர் சொன்ன சொல்லுக்காக தயவு செஞ்சு நீங்கள் படிக்கிற படிப்பை நிப்பாட்டிடாதீங்க. படிக்கிற விஷயத்தை கண்டினியூவாக படிச்சுட்டே இருங்க. உங்களுக்கும் நான் வெற்றி கண்டிப்பாக வரும். சரிங்களா? எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா திரு சகாயம் IAS அவர்கள். ஸோ அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வேலை, அவர் பணிக்காலத்தில் பார்த்தா எவ்வளவோ இன்னல்கள், எவ்வளவோ தடைகள், எவ்வளவோ தடங்கள், எவ்வளவோ பணியிட மாற்றங்கள், அவர் 27 வருஷ சர்வீஸில் 25க்கும் மேற்பட்ட பணியிட மாற்றங்கள் செஞ்சுருக்காங்க. சரி, அப்போ வருஷத்துக்கு ஒரு ஊருக்கு போயிருக்காரு. இருந்தாலுமே அவருடைய கொள்கையிலேருந்து அவர் மாறல. அதாவது லஞ்சம் தவிர நெஞ்சம் நிவர் அப்படின்ற ஒரு தன்னுடைய குறிக்கோளை வச்சுட்டு அந்த குறிக்கோளை வச்சுமே போனார். அந்த குறிக்கோளை வச்சுமே அவர் முன்னேறதுனால தான் இந்த இந்தியாவில் 1000 IAS இருந்தாலுமே அவருக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது. சரிங்களா? அதாவது ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு பன்னாட்டு நிறுவனத்துக்கே, ஒரு குளிர்பான நிறுவனத்துக்கே சீல் வச்சார்னா அது அந்த அவரோட நேர்மையை வந்து அதை காட்டுறாங்க. ஸோ அந்தளவுக்கு தைரியம் வந்து அந்த நேர்மை, அந்த ஒரு குறிக்கோள் கொடுத்த தைரியம் தான் பார்த்தோன்னா அவர் வந்து அந்த செயலை செய்ய வச்சுது. அதனால தான் அவர் வந்து அந்த குறிக்கோள்லேருந்து அவர் விலகாமல் இருந்ததுனால தான் இன்றைக்கும் எவ்வளோ IAS இருக்கும்போது நம்ம சகாயம் IAS வந்து ஒரு முன்னிலைப்படுத்தி சொல்கிறோம். அவரோட டிபி, அவரோட ஃபோட்டோ வந்து எல்லாருமே வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் டிபியாக வச்சுருக்காங்க. அதுக்குண்டான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ அதே மாதிரி தான் நம்மளும் 1000 தடங்கள் வந்தாலும் நம்ம அந்த குறிக்கோள், நமக்கு உண்டான குறிக்கோள் வந்து நம்ம ஒரு அரசு வேலை பெறணும். அந்த குறிக்கோள் வந்து நீங்கள் விலகாமல் இருந்ததுன்னா அந்த குறிக்கோளே வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு உந்து சக்தியாக மாறி அந்த வெற்றிக்குண்டான பாதையில் உங்களை கண்டிப்பாக எடுத்து செல்லும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் காலம் விரயமானாலுமே சரி, அந்த காலத்தை நல்முறையில் பயன்படுத்தினா போதும். அந்த காலமே உங்களை நல்வழிப்படுத்தணும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் காலம் வேஸ்ட் ஆகுது, நம்ம வீட்டில் திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த TNPSC ட்ராக்கை விட்டு மற்ற ட்ராக்குக்கு மாறாதீங்க. கஷ்டப்பண்ணு ஆகிப்போச்சு, இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நாள் அப்படின்ற ஒரு உங்களே நீங்களே தேட்டிக்கிட்டு ஓகே நம்ம வெற்றி பெறணும், சாத்தியக்கூறு வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு கடுமையாக முன்னேற்ற பாதை நோக்கி உழைச்சிட்டே இருங்க. வெற்றியானது கண்டிப்பாக உங்களுக்கு வரும். சரிங்களா? இந்த ஒரு விஷயம் நான் எது சொல்கிறேன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஈவினிங்காக கால் பண்ணார். அவர் கால் பண்ணி பேசும்போது ஒரு லேடி தான் கால் பண்ணி பேசினாங்க. அவங்க பேசும்போது பார்த்தோன்னா அவங்க அம்மா என்ன தெரில, நீ படிச்சுக்கிறதெல்லாம் போதும், ஃபோன் வச்சுட்டு வந்து வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது ரொம்ப வந்து ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அவங்களுக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன் நிறைய இருக்கலாம். அந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி சொல்லும்போது அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு வார்த்தை வந்து அவங்கள வந்து ஒரு டிமோட்டிவ் பண்ணியிருக்கலாம்.
ஏன்னா நான் அதாவது பொதுவாக வந்து பார்த்தோன்னா பசங்களோட பெண்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்தையும் தாண்டி தான் அவங்க படிக்கிறாங்க. வீட்டு வேலையாக இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்ட், இல்லை குழந்தை இருக்கலாம், நிறைய விஷயம் இருக்கும். ஸோ அப்படின்னும் போது அவங்க படிக்கிறான்னும் போது அந்த கஷ்டத்தோடு எந்த ஒரு கஷ்டமும் சேரக்கூடாதுன்றதுக்காக தான் மனசில் ஒரு விஷயம் பட்டுச்சு. ஸோ அது வந்து வீடியோ போட்டால் இந்த மாதிரி கஷ்டங்களை வந்து நிறைய பேர் நிறைய வீட்டில் அனுபவிச்சிருக்கலாம். ஸோ அவங்களுக்கு உண்டான ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அமையும் நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி கஷ்டப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான ஒரு மோட்டிவான ஒரு விஷயத்தோட அடுத்த வீடியோ பதிவை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது அருள் DHRONA ACADEMY. Thank you.